ஒரு பையனுக்கு மட்டும்.
என் வண்டி வந்து அங்கே பின்னால் நானும் வந்தேங்க. வண்டி வந்து ஃபாஸ்ட்டாக வந்துச்சு. ஃபாஸ்ட்டாக வரும்போது ஆனால் ஒரு என்ன பண்ணாருன்னு தெரியல, வண்டி கீழே குத்திட்டு கீழே சாஞ்ச உடனே பிள்ளைங்க எல்லாம் கத்துன பிறகு எல்லாம் வெளியெல்லாம் இழுத்து விட்டோம். அந்த ஒரு குழந்தைங்க மட்டும் வீலுக்கு அடியில் வந்து டயர் சைடில் வந்து மாட்டிக்கிச்சு. அந்த குழந்தைக்கு பிடிச்சி எல்லாம் போய் திருப்பி ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து திருப்பியும் வந்து மாட்டி அப்படியே செக் பண்ணி அந்த குழந்தைய அசைக்காம வெளியே இழுத்தோம்.
செக் பண்ணி அழகா நோவாம தூக்கி வெளியே கொண்டாந்தாச்சு. உயிரே இல்லை. அப்புறம் வெளியே வந்து பஞ்சு பண்ணி தண்ணி கொடுத்தோன்னே தான் உயிரே வந்து.
வாய் வச்சு ஊதி தண்ணி கொடுத்த பிறகு தான் அந்த குழந்தைக்கு உயிர் வந்தது. ஒரு அதுக்குள்ள அர்ஜென்ட்ல ஒரு பைக்கில் வச்சு கீழே அனுப்பிச்சு விட்டோம்.
வண்டி ஃபாஸ்டா? வண்டி ஃபாஸ்டா?
வண்டி ஃபாஸ்ட் தான்.
வண்டி ஃபாஸ்டா தான்.
சரியான ஃபாஸ்ட். பின்னாடி தான் நாங்களும் வந்தோம். நம்மளுக்கு என்ன சொல்றதுன்னு வழி தெரியல எங்களுக்கு. மூடியே முடியல. பிள்ளைங்க கத்துறது.
அத்தனை பேர் இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, பிரச்சனை இல்லை. அது ஏன்னா சின்ன பிள்ளைங்க.
ஒரே தகவல் இவர் கொடுக்கணும்னா இல்ல, இவர் தான் போய் கூட்டிட்டு வந்தாரு. நான் தான் பின்னாடி வந்துட்டேன்.
அப்புறம் என்ன பண்ண முடியும்? வந்து அந்த நேரத்துக்கு ஏதோ நம்ம ஹெல்ப் தான் பண்ண முடியும்.
வேக கட்டுப்பாடு இருக்குதா? வேக கட்டுப்பாடு இல்லையா வண்டியில்?
இது நம்ம வண்டி அது நம்மள.
ஒரு 30 பசங்க உட்காராங்க சார் வண்டியில். அதெல்லாம் வந்து வண்டி வந்து கொஞ்சம் இன்னைக்கு டைம் கொஞ்சம் ஓவர், அதனால் வேகமாக வண்டி வந்துருச்சு. வண்டி வந்து கண்ட்ரோல் கிடைக்கல. அதனால் வந்த வேகத்தில் டிரைவர் போதில் நான் நேரம் ஓரம் விட்டு குத்தி வண்டி படுக்க சாச்சிட்டாரு. அது அடி பார்த்தீங்கன்னா ஒரு 10 பசங்க நல்லா அடி, 10 பசங்க நல்லா அடி. கொஞ்சம் நார்மல் பசங்க பூரா அடி கம்மியாக தான் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான ஆளுங்க ட்ரீட்மெண்ட் இங்கே பார்க்குறாங்க, முக்கியமான சிஹெச் போயிட்டு இருக்காங்க.
வாழப்பாடி.
வாழப்பாடி போயிருக்காங்க. வாழப்பாடியில் இங்கே கருமந்துறை சிஹெச் போயிருக்காங்க. கருமந்துறை சிஹெச் பாதி பேர் என்ன ஒரு ஆள் ரொம்ப சீரியஸ் இருக்கிறதுனால இப்போ சேலம் கொண்டு போயிருக்காங்க. அது போனால் தான் தெரியும், கருமந்துறை போனால் தான் தெரியும்.
ஸ்பீடாக தானே வரணும். டைம் அதிகமாக இருந்தாலும் வேன் ஸ்பீடாக வந்துச்சுண்ணா. இது பிரேக் இல்லாதனால சைடில் வந்து முட்டி வேன் கவுந்துருச்சுண்ணா.
நீ உள்ளார கொண்டு இருந்தியா?
ஆமாம், நானும் இதே வண்டியில் தானே உள்ளார தானே உட்காந்தேண்ணா. ஒரு சின்ன பையன் தானே வேனுங்களில் மாட்டிக்கிட்டானா.
ஆ, பையனுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு தெரியலண்ணா, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்கண்ணா.
இல்லை, வெளியே இழுத்து வச்சுங்க. மூச்சு வாங்கிட்டு இருந்தான். வெளியே உள்ள இழுக்கும் போதெல்லாம் மூச்சு இல்லை. வெளியே இழுத்து பஞ்சு பண்ணி விட்டு தண்ணி கொடுத்து வெளியே கொண்டு வந்து உயிர் இருக்கும்போது.
பின்னாடி தானே நாங்களும் வரோம்.
ஆ.
காலையிலேயே சொன்னேன்.
ஆ.
அதெல்லாம் கீழே போயிட்டு பேசி கேட்கலாம். அப்புறம் அது இல்லாமல் நாங்கள் வர வழியிலையும் பார்க்குறோம்.
ஆ.
தார் ரோடுக்குன்னா இங்க பக்கம் அணைஞ்சிக்கிட்டே தான் வந்திருக்கிறோம்.
அதனால் அந்த குழந்தைய பிடிச்சி வெளியே இழுக்கும்போது அதனால் உயிர் கொஞ்சம் அது இல்லை. வாய் வச்சு ஊதி அப்புறம் தண்ணி தெளிச்சு விட்டு அது பிறகு தான் குழந்தைக்கு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் உயிரே வந்துச்சு.
மூச்சே ஒரு அரை மணி நேரம் கழிச்சு, 10, கால் மணி நேரமே ஆயிடுச்சு மூச்சு நெஞ்சு போட்டு அடிச்சு வாயில் வச்சு ஊதுன மாதிரி தான் மூச்சே வந்துச்சு.
அரை மணி நேரமே ஆகிப்போச்சு. வச்சு நெஞ்சில் வச்சு அமுத்துறது அந்த அடிச்சு அப்படியே தெரியுது. பேக்கை மாட்டிட்டு இருக்கும்போது நெஞ்சுக்கு மேலே மாட்டிச்சு, கழுத்து மட்டும் கீழே தரைக்கு போயிடுச்சு. இல்லைன்னா மண்டை சப்பியா போயிருக்கும்.
இதே இந்த இடத்துல பேக் இருக்கும், என்னாச்சு, வெளியில இதாச்சு, பேக் முதல் மாட்டிக்கிச்சு. நான் உள்ள கை விட்டு பார்த்தேன். பார்க்கும்போது தலை வெளியே வந்துச்சு. பேக் இருக்கிறதுனால கால் இதாகிடுச்சு. பார்த்தேன், சரி மெதுவாக அசைங்கன்னு அப்படியே எடுக்கும்போது மெதுவாக அப்படியே தூக்கி கொண்டு வந்து தண்ணியில் இது பண்ணி கரெக்டாக கொண்டு போய் நெஞ்சு தட்டி விட்டு தண்ணி ஊற்றினோன்னா கொஞ்சம் உயிர் வந்துச்சு. அப்புறமேட்டு பைக் எடுத்து போனோம்னா அப்படியே
சும்மா உட்காந்து.